ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூற்றி அறுபது. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பதினோரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலையில் இன்றைக்கி எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய்க்கும், ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பது. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பத்து ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு இன்றைக்கி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.